நைன்டிஸ் கிட்ஸ்க்கு ஒரு தீர்வு நீங்களாச்சும் சொல்லுங்கள் சார்.
கல்யாணம் பேசும்போது நைன்டிஸ் கிட்ஸில் குஷி ஆயிடுவாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்க தான் பாவம் கல்யாணமே ஆகாமல் முரட்டு சிங்கிள்ஸாக அலைகிறாங்க.
ம்
இது தோஷமோ ஏதோ, இதுதான் விதி.
ஸோ இந்த விஷயம் நான் இருந்தால் தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வெயிட் பண்ணி ஒரு ஃபார்ட்டி அந்த மாதிரி ஏஜ் ஆனாலுமே கூட கல்யாணம் ஆகாமலாம் இருக்காங்க. ஸோ இதுக்கும் வந்து ஜாதகத்தில் ஏதாச்சும் ரீசன் இருக்குமா சார்? ம்
சில பேர் வந்து லைஃப்பில் செட்டில் ஆகிட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வீடு கார் வாங்கிட்டு தாங்க நான் கல்யாணம் பண்ணணும். இப்போ காரு, வீடு, பங்களா இதெல்லாமே வந்து செட்டில்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க அவங்க.
ஓகே
எது செட்டில்னு இன்னும் அதை பற்றி அவங்களுக்கு அவேர்னஸ் இல்லை.
ஓகே.
கும்பமேளாவில் ஒரு பொண்ணு மோனலிசான்னு ஊசிமணி பாசி விற்றுக்கிட்டு இருந்துச்சு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓவர் நைட்டில் அந்த பொண்ணு பார்த்து நான் ஃபேமஸ் ஆகிடுச்சு.
ஃபேமஸ் ஆகிடுச்சு.
இது எல்லாம் என்ன காரணம்?
ஆமாம். திருமணம் தடை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து சுத்த ஜாதகம், இந்த தோஷம் உள்ள ஜாதகம் அப்படின்னால சொல்லி நான் அது அதுலேயுமே வந்து நிறைய தடைகள் ஏற்படுது. ஸோ இந்த சுத்த ஜாதகம் அப்படின்னா என்ன, இந்த தோஷம் உள்ள ஜாதகம் அப்படின்னா என்ன சார்? இப்போ ஒரு நல்ல மருமகளை தேடுறேன், நல்ல மாப்பிள்ளையை தேடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்களே பேரண்ட்ஸே வந்து திருமணத்தை வந்து தள்ளி போட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்? AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாக வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். போன பதிவில் வந்து இந்த டிலேட் ப்ரெக்னன்சி பற்றி பார்த்தோம். ஸோ இந்த பதிவில் வந்து லேட் மேரேஜ். ஸோ மேரேஜ் வந்து நிறைய பேத்துக்கு வந்து ஒரு கனவாகவே இருந்தாலுமே கூட நிறைய பேர் வந்து போராடி தான் வந்து இதில் வந்து சாதிக்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து கிரகங்கள் வந்து எந்த வகையில் வந்து காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு மருத்துவ ஜோதிடர் திரு பத்மநாபன் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கங்க.
ஸோ இன்றைக்கி வந்து நிறைய பேத்துக்கு வந்து கல்யாணங்கிறது வந்து ரொம்பவே ஒரு பெரிய கனவாக இருக்குது. ஸோ இந்த லேட் மேரேஜுக்கு வந்து என்ன மாதிரியான ரீசன்ஸ் வந்து ஜோதிட ரீதியாக வந்து நீங்கள் சொல்கிறீங்க சார்? ஸோ கிரகங்கள் வந்து ரொம்பவே முக்கியம் அப்படிங்கிற வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறீங்க. ஸோ ஜோதிட ரீதியாக வந்து இதுக்கு உங்களோட கருத்து என்ன சார்?
இப்போ அந்த கல்யாணம் பேசும்போது நைன்டிஸ் கிட்ஸில் குஷி ஆயிடுவாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்க தான் பாவம் கல்யாணமே ஆகாமல் முரட்டு சிங்கிள்ஸாக அலைகிறாங்க.
ம்
இப்போ கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் கிரக ரெண்டாம் இடம் இருக்கு இருக்கு இல்லைங்களா?
ஓகே. ம் ம்
அப்போ இந்த ரெண்டாம் இடம் தான் வந்து தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் சொல்கிறாங்க ஜோதிட ரீதியாக.
ஓகே.
அப்போ இந்த தனம் குடும்பம்ங்கிற இடத்துல வந்துடுறதுனால இங்கே இந்த சுக்கிரனுங்கிற அந்த ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன்.
ஓகே.
அப்போ அந்த சுக்கிரன் ஜாதகத்தையாவது டேமேஜாக இருக்குது அப்படின்னா எப்படி டேமேஜ் ஆகும் அப்படின்னா வக்கரமாக இருக்குது அல்லது வந்து ராகு கேதுவோடு சேர்ந்துருக்கு அப்படின்னா அந்த ஜாதகம் பவர் இல்லாமல் இருக்குது, முரட்டு அடி வாங்கியிருக்குன்னு அர்த்தம்.
ம் ம் ஓகே.
இவங்களுக்கு தான் அந்த குடும்பம்ங்கிற ஸ்தானம் அடி வாங்குது இல்லைங்களா?
ம் ஓகே.
அதனால தான் அவங்க வச்சுருக்கிறாங்க தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் அப்படின்னா.
ம் ம்
இந்த வாக்குங்கிறது விட்டுருங்க, தனம்ங்கிறது விட்டுருங்க, அது பொருளாதாரத்தை குறிக்கக்கூடியது.
ம்
ஏன்னா நம்ம ஒரு விஷயம் வாக்குங்கிறது என்னென்னா, நம்ம ஒரு விஷயத்தை சொல்கிறோம், யாருக்காவது வாக்கு கொடுக்குறோம், அது சொல்கிறது செய்கிறோம் அப்படின்னா என்கிட்ட அதுக்கு பொருளாதாரம் இருந்தால் தான் செய்ய முடியுது இல்லைங்களா?
ம். ம்.
சொல்கிறத செய்கிறாங்க, கொடுத்து சொல்கிற நேரத்துக்கு பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறோம் அப்படின்னா அந்த தனம்ங்கிற ஒன்று இருந்தால் தான் அந்த வாக்குங்கிற சுத்தம் இருக்கும்.
ம். ஓகே.
அப்போ இது ரெண்டும் இந்த சாப்டரில் வரல. நம்ம வந்து இங்கே இதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய குடும்பத்தை பேசுகிறோம்.
ம்.
இந்த குடும்பம் அமைகிறதுல இந்த ரெண்டாம் இடம் டேமேஜ் ஆகுறவங்களுக்கு தான் அந்த மாதிரி நடக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
பெண் ஜாதகத்துலேயும் கூட பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த கணவரை குறிக்கக்கூடியது வந்து செவ்வாய்ங்கிற கிரகம் சொல்லுது.
ம்.
இது வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்றாம் இடமாகவே இருக்குது இல்லைங்களா?
ஓகே. ம்.
மேச ராசியை தான், மேச ராசி இருக்கக்கூடிய செவ்வாய் அல்லது எட்டாம் இடமான விருச்சகத்தோடைய அதிபதியும் செவ்வாய் தான்.
ம். ம்.
இப்போ இந்த செவ்வாய்ங்கிற கிரகம் பெண் ஜாதகத்தில் வக்ரமாக இருந்துச்சு அல்லது வந்து ராகுக்கு அதுவோட சேர்ந்துருக்கு.
ஓகே. ம். ம்.
சில இடங்களில் சந்தியில் போய் மாட்டிக்கும்.
ம்.
ஒரு முப்பது டிகிரி ஒரு ராசி அப்படின்னா விழு இந்த சந்தின்னு சொல்லுவாங்க, சந்தின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஓகே.
இப்போ தான் உள்ள நுழைய போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய சந்தியில் இந்த மாதிரி செவ்வாய் போய் மாட்டிக்கிச்சு அப்படின்னா அவங்களுக்கு டிலே மேரேஜ் நடக்குது.
ம். ம். ஓகே. ம்.
இவங்களுக்கு தான் சீக்கிரம் ரொம்ப ஏர்லியாகவும் கல்யாணம் ஆகிடுது. இந்த கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணுறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆகிடுது.
ம். ஓகே.
ஏன் அப்படின்னா இவ மொத்தத்துக்கு நார்மல் மேரேஜ் இல்லாமல் அப்நார்மல் மேரேஜில் கொண்டு போய் கொடுத்துருது.
ஓகே. ஓகே. ம்.
இது நல்லபடியாக அவங்க வாழ்ந்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லைங்க.
ம்.
அங்கே ஏதாவது பிரச்சனை சிக்கல் வருது அப்படின்னா தான் இவங்க தான் உடனே உடனே பேக்கை தூக்கிட்டு வந்துடுறது.
ஓகே.
டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறவங்க இவங்க தான்.
ம்.
அப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யறது அப்படின்னா, சரிங்க சார் இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் இருக்குது என் ஜாதகத்தில், எனக்கு இப்போ வரைக்கும் லேட் மேரேஜ் தான், இப்போ வரைக்கும் எனக்கு கல்யாணம் ஆகலை, என்ன செய்யலாம் அப்படின்னா இவங்களுக்கு லேட்டாக பண்ணுறது தான் நல்லதுங்க.
ம். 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 ஓகே.
ஒருத்தர் ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து நான் சொன்னது போல் டேமேஜாக இருக்குது அப்படின்னா அவர் இருபத்தொம்போது வயசுக்கு மேலே தான் அவர் கல்யாணமே நடக்குதுங்க.
ம். ஓகே.
அப்போ தான் நடக்கும். ஒருவேளை சீக்கிரம் பண்ணுறதா இருந்துச்சுன்னா யாரையாச்சும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறது பெட்ரு, அல்லது ரொம்ப தெரிஞ்ச பொண்ணாக இருந்தால் பெட்ரு இல்லை.
ஓகே. ம். ம்.
ஏன்னா இந்த இந்த குடும்பஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்னா இவங்களுக்கு குடும்பம் நடத்துறதுல சிக்கல் வந்துடுது.
ம். ஓகே.
இவங்களுக்கு உங்கள் மனைவிக்கு ஏதோ ஒரு புரிதல் குறைபாடு வர்றதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ம். ஓகே. ம்.
இவங்களுக்கு தான் டிவோர்ஸோ அல்லது அடிக்கடி பிரிவோ, அவங்க அம்மா அடிக்கடி அவங்க அம்மா விட்டு கோவிச்சுட்டு போகிறதோ, அல்லது ஒரே வீட்டில் இருந்துட்டு பேசாமல் ரொம்ப நாள் பேசாமல் இருப்பாங்க.
ம். ம். ஓகே. ஆ.
அந்த அம்மா சமைச்சிட்டு இருக்கும், இவர் ஆர்டர் போட்டு சாப்பிடுவார். அல்லது போகும்போது கடையில் வாங்கிட்டு போய் வச்சு வீட்டில் போய் சாப்பிடு, அந்த அம்மா விருப்பத்துறாராம் பொண்டாட்டியை.
ஓகே.
இப்போ இந்த மாதிரி புத்தியெல்லாம் யாருக்கு வரும்னா இவங்களுக்கு தான் வரும்.
ஆ. ம்.
அப்போ எதுக்காக லேட் மேரேஜ் நல்லதுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, குடும்பம் ஸ்தானம் இவருக்கு வீக்காக இருக்குது, இவருக்கு புரிதல் அதில் பிரச்சனை இருக்குது, அல்லது அந்த பொண்ணுக்கு இவரே தெளிவாக இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு சிக்கலாக இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
ஏன்னா சுக்கிரனுங்கிறது இவருடைய மனைவி தானே சொல்லுது.
ஓகே.
இப்போ இவர் தான் கரெக்டாக பிரச்சனை ஆளுன்னு இல்லை, இவர் சரியாக இருந்தாலும் கூட இவருடைய மனைவி இவரை புரிஞ்சுக்காமல் இருக்கலாம் இல்லைங்களா?
ம். ஓகே.
அப்போ பெண் ஜாதகத்தில் செவ்வாய்ங்கிறது அவருடைய ம கணவரை குறிக்கக்கூடியது, அவருடைய பார்ட்னரை குறிக்கக்கூடியது.
ம். ம். ஓகே.
அப்போ அந்த பார்ட்னர் இவர் இந்தம்மா சரியாக இருந்தாலும் கூட பார்ட்னர் பிரச்சனை பண்ணுவார்.
ம்.
மொத்தத்துக்கு யார் பிரச்சனை பண்ணாலும் குடும்பங்கிறது அங்கே சிக்கலாகுது இல்லைங்களா?
ம்.
அந்த ஸ்ட்ரக்சர் உடையுது இல்லைங்களா?
ஆமாம்.
அப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இந்த இருபத்தொம்போது வயசுக்கு மேலே தான் இவங்களுக்கு குடும்பம்னா என்னங்கிற புரிதல் வருதுங்க.
ஓகே.
அதுக்கு பிறகு தான் அவங்க கல்யாணமே ஐடியா பண்ணுறாங்க, அப்போ தான் உள்ளே போகிறாங்க.
ம்
என்னை கேட்டால் இந்த மாதிரி ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் டேமேஜாக இருக்கிறவங்க, பெண் ஜாதகத்தில் செவ்வாய் டேமேஜாக இருக்கிறவங்க, பெண்ணாக இருந்தால் ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலேயும், ஆணாக இருந்தால் ஒரு இருபத்தொம்போது வயசுக்கு மேலேயும் கல்யாணம் பண்ணுறது பெட்டருங்க.
ம் ம் ஓகே.
இப்போ இது வந்து தோஷமா இல்லைங்களா? இப்போ இது வந்து கலத்திர தோஷம்னு சொல்கிறாங்க. ஏழாம் இடம் கலத்திர தோஷமா அப்படின்னா இது தோஷமோ ஏதோ, இதுதான் விதி.
ஆமாம். ம். ஓகே.
அப்போ நம்ம லேட் மேரேஜ் பண்ணுறதா இதுக்கான பரிகாரம்னு நான் சொல்கிறேன்.
ம்.
இல்லைங்க நான் சுக்க சீக்கிரமாகவே நான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா தயவு செய்து ஒரு இருபத்தொம்போது முப்பது வயசு வரைக்குமாவது புரிதலோடு வாழுங்க, விட்டு கொடுத்து வாழுங்க.
ம். ஓகே.
ஏன்னா இவங்களுக்கு அந்த இருபத்தொம்போது வயசுக்குள்ளே முப்பது வயசுக்குள்ளே தான் அவங்க டிவோர்ஸ் ஆகுறாங்க.
ம்.
அதுக்கு மேலே டிவோர்ஸ் குறைவுங்க.
ஓகே.
நம்மளுடைய சர்வேப்படியே முப்பது வயசுக்கு மேலே ரொம்ப ரேர் நடக்குது தான், இல்லைன்னு சொல்லலை.
ம். ம்.
அது அறுபது எழுபது வயசில் கூட டிவோர்ஸ் பண்ணுறாங்க, அது மேட்ரு வேறு.
ம். ஆமாம். ம்.
நம்ம வந்து பொதுப்படையாக பேசும் பொழுது இதுதான் இப்படி தான் நடக்குது.
ஓகே. ம்.
அவங்களுக்குள்ள சின்ன சின்ன வார்த்தைகள் வித்தியாசமாக பேசிட்டாங்கன்னா அது மைண்டில் வச்சுக்கிட்டேவும் பழி வாங்குறதா இருக்கட்டும், ஒவ்வொரு தடவையும் குத்தி குத்தி காட்டுறதா இருக்கட்டும், இது ரெண்டு பேருமே பண்ணுறாங்க இல்லைங்களா?
ம். ஓகே. ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆண்களுக்கு எப்பவுமே கொஞ்சம் மறதி வந்துடும், நல்லாவே மறக்கும்.
ம்.
அதை பொண்டாட்டி ஏதாவது ஒன்று பேசிட்டு சீக்கிரம் மறந்துடுவான்.
ஆமாம்
ஆனால் அந்த அம்மா கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்கும்.
ஆமாம்.
என்னை பத்து வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் போகும்போது நீ சொன்னீங்கன்னா அப்படி ஒரு சம்பவம் நடந்ததே இவனுக்கு மறந்துருக்கும் இல்லைங்களா?
இந்த வார்த்தையை சொன்னீங்க அப்படின்னு தெரியுது. ஆமாம்.
அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, சீக்கிரம் கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் சந்தோஷம் தான் பண்ணுங்கள்.
ம்.
ஆனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க ரெண்டு பேருமே.
ம்.
இல்லை இருபத்தொம்பது வயசுக்கு மேலே பெருசாக ஒன்றும் பாதிக்கிறது இல்லைங்க.
ஸோ இந்த சீக்கிரம் மேரேஜுக்கும் லேட் மேரேஜுக்கும் இருக்கிற லாஸ் என்ன பார்க்குறீங்க சார் நீங்கள்?
சீக்கிரம் மேரேஜ் அப்படிங்கிறது அந்த வயசு வர்ற வரைக்கும் அவங்களுக்குள்ள போராட்டம் நிறைந்த வாழ்க்கையாக தான் அவங்க வருது.
ம்.
இதில் லாஸ்ன்னு ஒன்றுமே இல்லைங்க. இப்போ தானே இந்த இருபத்தி நாலு வயசு, முந்தி எல்லாமே வந்து சும் ரொம்ப சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணிட்டாங்க இல்லைங்களா?
ஆமாம், ரொம்ப சின்ன, ஆமாம், சின்ன வயசுலேயே வந்து பண்ணிடுவாங்க.
ரொம்ப சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஆமாம்.
இருபது வயசே அதிகம்னாங்க.
ம்.
ஆணின் திருமண வயது இருபத்தி ஒன்று, பெண்ணின் திருமண வயது பதினெட்டுன்னு ஓட்டிக்கிட்டு இருந்தோம்.
பத் ஆமாம் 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 ஆமாம்
இப்போ தானே வெளியில் கொண்டு வந்து இருபத்தொன்று இருபத்தி நாலு ஆக்கிட்டாங்க. இப்போ நாற்பது வயசானாலும் கல்யாணம் ஆகாமல் இருக்குது, அது வேறு விஷயங்க.
ஆமாம்.
ரொம்ப சீக்கிரம் பண்ணாங்க. நம்ம ஒரு பெரிதும் வணங்கக்கூடிய ஸ்ரீராம பிரான் இருக்கிறார் இல்லையா, ராமன்.
ம். ஆமாம் ஆமாம்.
ராமர் கல்யாணம் ஆகும்போது எத்தனை வயசுன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபிஃப்டீன்.
பன்னெண்டு வயசில் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அந்த அம்மாவுக்கு சீதா பிராட்டிக்கு எத்தனை வயசில் கல்யாணம்?
ம்.
எட்டு வயசுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா?
எட்டு. ம்.
ஆனால் அப்போ நான் வர நம்ம சைல்டு மேரேஜ் கேஸில் தூக்கி உள்ளே போட முடியும்.
ஆம்.
அந்த காலகட்டம் அப்படி இருந்திருக்கு.
ஆமாம்
இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் நம்மெல்லாம் படிச்சுட்டு இருந்த காலம் வரைக்கும் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. பிள்ளை வயசுக்கு வந்துட்டாலே கட்டி வச்சுட்டா கால அந்த சமுதாயத்தில் வந்தவங்க தான் நம்ம எல்லாமே.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து
இப்போ கூட மார்வாடிஸ் நிறைய பேர் வந்து சின்ன வயசுலேயே வந்து கல்யாணம் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, பார்க்குறோம்.
ம். ஆமாம்.
என்னை பொறுத்த வரைக்கும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணுற ரைட்டாக தப்பா அப்படிங்கிறத விட அந்த பொண்ணு மனதளவுலையும் உடல் அளவுலையும் தயாராக இருக்கணுங்க.
ம். ஓகே.
யாராக இருந்தாலும், பையங்களும் சரி, அது என்னன்னே தெரியாமல் கொண்டு போய் அதில் தள்ளுறதுக்கு அவங்க ரெண்டு பேருமே பக்காவாக ரெடி ஆகிட்டாங்க அப்படின்னா ஓகேங்க.
ம். ம்.
சீக்கிரம் பண்ணுறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத விட அவங்க ரெண்டு அவங்க ஏன்னா அவங்களுடைய குடும்ப பின்னணின்னு ஒன்று இருக்குது, அவங்க பழக்கமே அப்படி தான் இருக்குது அப்படின்னா நம்ம போய் அதில் புதுசாக ஒன்றும் கருத்து சொல்ல தேவையில்லைங்க.
ம். ம். ஓகே.
ஏன்னா நம்ம ஒரு ஜோதிடர் அப்படின்னு நமக்கான இங்கே என்ன பிரச்சனைனா அவங்கவுங்க பவுண்டரியை விட்டு அடுத்த பவுண்டரி போய் விளையாடும் போது தான் சிக்கல் வருது இல்லைங்களா?
ம். ஓகே. ஓகே.
அவங்கவுங்க பவுண்டரின்னு ஒன்று இருக்குது, அதுக்குள்ளேயே விளையாண்டுக்க வேண்டியது தான் சேஃபாக.
ம். ம்.
அவங்க குடும்ப பின்னணி இருக்குது, அவங்க பாரம்பரியம்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா?
ம்.
இது சில வீடுகளில் பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
ரொம்ப எவ்வளோ பெரிய சொந்தமாக இருந்தாலும் பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணுறாங்க. சில சமுதாயங்களில் சில சமுதாயங்களில் பொருத்தமே பார்க்க மாட்டாங்க.
ஓகே. ஆமாம் ஆமாம். ம்
கோயிலில் உப்பு கட்டி போட்டு கூட பண்ணிடுவாங்க.
ம்
குழந்தை பிறக்கும்போது சொல்லிடுவாங்க, லேடி இது உனக்கான பிள்ளை, இது உனக்கானவன் அப்படின்னு சொல்லி.
ஓகே ஓகே.
தென் மாவட்டங்கள்லாம் போயிட்டிங்கன்னா சில சமுதாயங்களில் சொந்தத்தை தவிர்த்து வேறு பக்கம் போக மாட்டாங்க.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
அப்படி போனால் இற அருவாளுன்றவாங்க. படங்கள்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ இது சீக்கிரம் பண்ணுறோமோ எப்படி பண்ணுறோமோ, ஒரு வேளை சீக்கிரம் பண்ணிட்டீங்க, உங்கள் ஜாதகத்தில் இப்படி இருக்குது, உங்கள் இடத்துக்குள்ளே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நான் சொன்னதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கிட்டு அந்த புரிதல் வர்ற வரைக்கும்.
ம் ம் ஓகே.
ஏன்னா அந்த பொண்ணுக்குமே வந்து நிறைய எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் பிரச்சனையாக இருக்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து எதிர்பார்ப்பு அதிகமாக வச்சுக்கிறாங்க.
ம் ஓகே.
அந்த எதிர்பார்ப்பை இவரால் பூர்த்தி பண்ண முடியறதில்லை. அது நியாயமாக இருக்கலாம், நியாயம் இல்லாமல் இருக்கலாம்.
ம்
அது நியாயங்கிறது அந்த பொண்ணுக்கு மட்டும்தான் தெரியும்.
ம்
ஆனால் அது நியாயமே இல்லைங்கிறது நம்மளை மாதிரி ஆட்கள் வெளி ஆட்களுக்கு தெரியுது இல்லைங்களா?
ம் ம்
அப்போ எதுவாக இருந்தாலும் அந்த நியா அந்த ஒரு எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணக்கூடிய கட்டாயம் அந்த தேவை அவருக்கு இருக்குது. அதே மாதிரி சுக்கிரன் வக்கரமாக இருக்குது, சுக்கிரன் டேமேஜாக இருக்கக்கூடிய ஆண் ஜாதகத்தில் பெண்ணை பற்றிய எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது.
ம் ஓகே. ம்
அவருடைய க சிந்தனை அந்த அந்த கற்பனா சக்தியே வித்தியாசமாக இருக்குது, வேற மாதிரி இருக்குது.
ம்
அதிகப்படியான எதிர்பார்ப்புகளை வச்சுக்கிறாங்க இல்லைங்களா?
ம்
இது எல்லாமே இந்த மனநிலை மாறணும்.
ஓகே.
அதுக்காக என்ன பண்ணால் ரெண்டு பேரும் உட்காந்து பேசணும். எந்த பிரச்சனை இருந்தாலும் ரெண்டு பேரும் உட்காந்து பேசணுங்க.
ம் ஆமாம்.
இங்கே பேசினாவே பிரச்சனை அதிகமாகிடுது. ஆனால் எதை பேசணுங்கிறது இருக்குது இல்லைங்களா?
ம்
மனம் விட்டு பேசினா பிரச்சனைலாம் சரியாயிருங்கிறாங்க.
ம் ம்
இங்கே நிறைய பிரச்சனை வர்றதுக்கு காரணமே மனம் விட்டு பேசுறதுனாலையும் ஆயிடுது.
இது கல்யாணத்துக்கு முன்னாடி பேசுறதுனால நிறைய வந்து அதுக்கு முன்னாடியே ஸ்டாப் ஆகுறதெல்லாம் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா வந்து கான்வர்சேஷன்ஸில் இருப்பாங்க, அதுலேயே வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸஸ் எல்லாம் தெரிஞ்சிரும். ஸோ இந்த மாதிரியுமே வந்து மேரேஜஸில் வந்து தடை ஏற்பட தான் செய்யுது.
கண்டிப்பாக இருக்குங்க. இதுக்கு மு அதனால தான் முன்னாடி வந்து நிச்சயம் பண்ணியாச்சு அப்படின்னா சந்திக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
திருத்தனமாலாம் போய் பாட்டு வருவாங்க. அந்த அந்த அம்மா தண்ணி எடுத்துகிட்டு இருக்கும் பைப்பில் தெருக்குழாயில், இவர் இங்கேருந்து பார்த்துட்டு வருவார் ஒரு டீயே போட்டுட்டு.
பேசுறதெல்லாம் கிடையாது, சும்மா பார்வை மட்டும்தான்.
பார்க்குறது தான் நம்மளும் பார்க்குறதுலேயே பல வேலை பார்த்து விடுவாங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
ஆமாம். அதில் ஒரு ஈர்ப்பு இருந்துச்சு, அதில் ஒரு லவ் இருந்துச்சுங்க.
ஆமாம்.
அது அந்த ஒரு காலம் காணாம்.
அது ஒரு காலம்.
இதெல்லாம் சொன்னோம்னா நம்மளை பூமரங்கள்ன்றாங்க.
ஆமாம்
அது உண்மைதான் வைங்களேன். ஆனால் இப்போ அதுக்கான வாய்ப்பு இல்லைங்க. இப்போ வந்து இவங்க கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் இதுக்குள்ளேயே போகிறாங்க, கல்யாணத்துக்குள்ளேயே போகிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து காலத்தின் கட்டாயம்.
ம்
அப்போ நான் அது மாதிரி தான் இருப்பேன் அப்படின்னா மறுபடியும் நம்ம கட்ட வண்டிக்காக போக முடியும் அப்படிலாம் இல்லை.
ம்
இது இப்போ இருக்கக்கூடிய சூழல், இதை நம்ம ஏற்றுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு வாழணும்.
கரெக்ட்.
நம்ம எந்த காலத்தில் வாழ்ந்தாலுங்க புரிதல் வேணும் இல்லைங்களா?
ம் ம் Okay sir.
புரிதல் இருந்துச்சுன்னா போதுங்க.
So இப்போ என்னதான் வந்து பொருத்தம் இதெல்லாம் வந்து ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட நிறைய பேத்துக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த விஷயம் நான் இருந்தால் தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வெயிட் பண்ணி ஒரு ஃபார்ட்டி அந்த மாதிரி ஏஜ் ஆனாலுமே கூட கல்யாணம் ஆகாமலாம் இருக்காங்க. ஸோ இதுக்கும் வந்து ஜாதகத்தில் ஏதாச்சும் ரீசன் இருக்குமா சார்?
ஆமாங்க. இப்போ எதிர்பார்ப்புகள் அதிகமாக நான் சொன்னது போல் சுக்கிரனோ செவ்வாயோ டேமேஜாக இருக்கும்போது அவங்க எதிர்பார்ப்பு அதிகமாக வச்சுக்கிறாங்க.
ஓகே.
அப் அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி ப்ரெஷர் போடுறாங்க.
ஓகே.
என் பையன் வந்து இது படிச்சுக்கிறான், ஐடியில் வேலை பார்க்குறான், மாதம் மூணு லட்சம் சம்பாதிக்கிறான், எனக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி பொண்ணு வேணும் அப்படின்னு.
ம்
அல்லது பொண்ணை பெற்றவங்களும் அது மாதிரி எதிர்பார்க்குறாங்க.
ம் ம்
அதனாலே டிலே மேரேஜ் நடக்குது.
ம்.
சில பேர் வந்து லைஃப்பில் செட்டில் ஆகிட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வீடு கார் வாங்கிட்டு தாங்க நான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு அவங்கவுங்க அவங்கவுங்க மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க.
ம்
இது வந்து எந்த அளவுக்கு கரெக்டுன்னு எனக்கு தெரில. ஏன்னா நம்ம ஆளுங்க அந்தந்த காலகட்டத்தில் அது இது செஞ்சிருன்னு சொல்லி வச்சுக்கிறாங்க. பாட்ஷா படத்தில் பாட்டே இருக்குல்ல, எட்டுக்குள்ளே மனுஷன்.
ம். ஆமாம்.
அப்போ அந்தந்த எட்டில் எது எது நடக்கணும் நடக்கணும்னு விதி இருக்குது.
ம் ம்
அதை மீறி போகும்பொழுது என்ன என்ன அதில் தனக்கு ஒரு விரக்தித்தன்மை ஏற்பட்டதை நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா?
ம். ஓகே. ம்.
இப்போ காரு, வீடு, பங்களா இதெல்லாமே வந்து செட்டில்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க அவங்க.
ஓகே.
எது செட்டில்னு இன்னும் அதை பற்றி அவங்களுக்கு அவேர்னஸ் இல்லை.
ஓகே.
இங்கே நிறைய பேர் கேட்பாங்க, நீ செட்டில் ஆகிட்டியான்னு. செட்டில்னு என்னென்னா நம்மளை கொண்டு போய் கீழே உட்கார வைக்க படுக்க வைக்கிறதா செட்டில் இல்லைங்களா?
ம். ஓகே.
நம்மளுடைய இறுதி காலம் தானே செட்டில். மனுஷன் இருக்கிற வரைக்கும் இயங்கிட்டே இருக்கணும், அவன் ஓடிட்டே இருக்கணும். அவன் கல்யாணம் ஆகி குழந்தை பெற்று பேரன் பேத்தி எடுத்துட்டாலும் நாளைக்கு பேரனுக்கு என்ன செய்யணும், பேத்திக்கு என்ன செய்யணும், அவங்க லைஃப்பை அமைச்சு தர்றதுக்கான பொறுப்பு அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா?
ம்
அப்போ அந்த ஒரு தாத்தா பாட்டியோட பொறுப்பு என்ன?
ம் ம்.
தன் பேரனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும். அவங்களுக்கு எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க, ரிட்டையர்ட் ஆகிட்டு இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் வீட்டில் சும்மா இருக்கிறாங்களா? அவங்க தான் யூடியூப்பில் இருக்கிற எல்லா வீடியோவும் பார்க்குறாங்க.
இது பார்ப்பாங்க. ஆமாம் ஆமாம்.
இந்த ஜோசியக்காரர் நல்லா சொல்லுவாரா, இந்த என் பேத்திக்கு கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சு குழந்தை இல்லாமல் இருக்குது, யாராவது ஏதாவது சொல்லிட மாட்டாங்க, நல்லா விஷயம் சொல்லுவாங்களான்னு பார்க்குறாங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
ஏன்? அவங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்குது. இப்போ அவங்களும் இயங்கிட்டு தான் இருக்காங்க.
ம் ம்
இப்போ இந்த இயக்கமெல்லாம் முடிஞ்சு அவங்க எப்போ செட்டில் ஆகுறாங்கன்னா கீழே போய் நம்ம புதைக்கும் போது செட்டில் ஆவாங்க. அப்போ இங்கே செட்டில்னு எதுவுமே இல்லைங்க.
ம் ம்.
இப்போ வீடு கார் வாங்கிட்டால் மட்டும் எப்படி செட்டில் ஆக முடியும்? எல்லாம் இவன் வாங்க போதே இஎம்ஐயில், அப்புறம் அப்போ தான் வேகமாக ஓடணும், அப்புறம் எங்கே இவர் செட்டில் ஆகுறது?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம்
அதெல்லாம் இல்லை. இன்னும் நிறைய பேர் ஜாதகத்துலங்க நான் சொன்னது போல் சுக்கிரன் பிரச்சனையாக இருக்குந்தாலும் இதே சில நேரம் சுக்கிரன் பரிவர்த்தனை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜாதகத்துக்கு குழந்தை லேட்டாகுது, சாரி க திருமணமே லேட் ஆகுது.
ம் ம். க ஓகே.
ஆனால் இந்த ஜாதகருக்கு தான் மனைவியால் ஆதாயம் பெறக்கூடிய ஜாதகம் நம்ம சொல்கிறோம்.
ஓகே.
இவர் அது வரைக்கும் சும்மா வெட்டிய வெட்டி அபியாசம் சுற்றிட்டு இருப்பார்.
ம் ம்.
ஆனால் அந்த ஒரு பொண்ணு, இவருக்குன்னு ஒரு பொண்ணு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் லைஃபே நிறைய சேஞ்ச் ஆகிறத நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா?
ஓகே. ம்
இவர் பார்த்தீங்கன்னா சும்மா இருப்பார். ஆனால் டக்குன்னு ஏதோ அந்த சொல்கிறாங்க, அந்த பொண்ணு வந்த நேரம் வாழ்க்கை மாறிடுச்சு அப்படின்னு.
ம் ம் ம்
டக்குன்னு ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போவார். ஒரு ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் தான் வேலை பார்ப்பார். அந்த அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டக்கு கட கடன்னு அந்த வேலையெல்லாம் புரிஞ்சுக்குவார்.
ம்
டக்குன்னு சொந்தமாக கம்பெனி வச்சு நடத்துவாங்க. அந்த கம்பெனி எப்படி வச்சு நடத்துவாங்க?
ம்
இந்த பொண்ணு போட்டு வந்த நகையெல்லாம் அடமானம் வச்சு இவர் இன்வெஸ்ட் பண்ணி போடுவாங்க.
ம்.
அந்த பொண்ணு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஓகே.
நீ பண்ணுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பேக்ரவுண்டில் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம்
இந்த பொண்ணு கொடுக்குற தைரியத்தில் அவர் கடை கடை மேலே வந்துடுறாரு.
ம் ம்
அடுத்து ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஒரு நாலஞ்சு பேர் வேலை பார்க்குறாங்க.
ம்.
இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? நான் மோட்டார் சைக்கிள்னு சும்மா சுற்றிட்டு இருந்தால் வராது.
ஆமாம்.
அப்போ சுக்கிரன் பரிவர்த்தனை ஆயிருந்துச்சுன்னா இந்த மாதிரி நடக்குது.
ம்
இப்போ ரீசெண்டாக பார்த்தோம், கும்பமேளாவில் ஒரு பொண்ணு மோனலிசான்னு ஊசிமணி பாசி விற்றுக்கிட்டு இருந்துச்சு.
ம் ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓவர் நைட்டில் அந்த பொண்ணு பார்த்தோன்னா ஃபேமஸ் ஆகிடுச்சு.
ஃபேமஸ் ஆயிட்டாங்க.
இது எல்லாம் என்ன காரணம்?
ஆமாம்.
மீடியா. அந்த பொண்ணு ஜாதகத்தில் வாங்கி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை ஆகிருக்கும் இல்லைங்களா?
ம். ஓகே. ம்.
சுக்கிரன் சனியை பரிவர்த்தனை ஆகிருக்கும். இப்படி பரிவர்த்தனை ஆயிருந்துச்சுன்னா அந்த பொண்ணு டக்கு டக்குன்னு மேலே வந்துடும்.
ஓகே.
அப்போ அந்த பொண்ணுக்கு எப்படி நடந்ததோ அதே மாதிரி ஒரு பையன் ஜாதகத்தில் இப்படி ஏன்னா பொண்ணு ஒரு பையன் ஜாதகத்தில் சுக்கிரங்கிறது தன்னுடைய மனைவியை சொல்கிறாரு, தன்னுடைய காதலியை சொல்கிறது, தன்னுடைய பார்ட்னரை சொல்லுது.
ம் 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 ஓகே.
அப்போ அந்த மாதிரி பரிவர்த்தனை நடந்துச்சு, ஒரு பொண்ணு உள்ளே வருது அப்படின்னா டக்குன்னு ஒரு மேலே வர்றதையும் பார்க்கணும் இல்லைங்களா?
ம் கரெக்ட் கரெக்ட் ரொம்ப சிறப்பு சார். இப்போது திருமணம் தடை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து சுத்த ஜாதகம், இந்த தோஷம் உள்ள ஜாதகம் அப்படின்னால சொல்லி நான் அது அதுலேயுமே வந்து நிறைய தடைகள் ஏற்படுது. ஸோ இந்த சுத்த ஜாதகம் அப்படின்னா என்ன, இந்த தோஷம் உள்ள ஜாதகம் அப்படின்னா என்ன சார்?
சுத்த ஜாதகம்னு எதுவும் சர்ஃப் எக்ஸல்லாம் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருப்பாங்க, போட்டிருப்பாங்க.
வாஷ் பண்ணி வச்சிருக்காங்க.
அது சுத்த ஜாதகம் ஒன்றுமே இல்லைங்க உலகத்தில்.
ஓகே.
யார் ஜாதகம் சுத்த ஜாதகம் இல்லை.
ம்
இப்போ நம்ம வந்து நம்ம மறுபடியும் ஸ்ரீராமர் கதையை தான் எடுக்கிறேன் நான்.
ம்
அவர் பார்க்காத பிரச்சனை இல்லை.
ஓகே.
அவர் நம்ம வந்து மனித உருவில் எடுத்து ஒரு கடவுளே வந்தார், மனிதராக வந்தார், நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பாடத்தை நடத்தி கொடுத்தாங்க ராமாயணம்னு.
ம்
ஆனால் அவர் ஜாதகம் சுத்த ஜாதகமா? எவ்வளோ பிரச்சனைங்க. ஏங்க யோசிச்சு பாருங்க, கட்டின பொண்டாட்டியை ஒருத்தன் வந்து தூக்கிட்டு போகிறான்.
ம்
இதை விட ஒரு ஆண்மகனுக்கு ஒரு அசிங்கம் எதனா இருக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் அவர் வாழ்க்கையில் நடந்துச்சு இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து அரசால முடிஞ்சிச்சு இல்லை, அதுவும் இல்லை, பஞ்சாயத்து ஆகி போச்சு.
ஆமாம்
சத் சித்திக்காரி இது பண்ணிட்டான்.
ஆமாம்
இங்கேருந்து தூக்கிட்டு போன அங்கே போய் வச்சுருந்து அந்த அம்மா வந்து அங்கே வனவாசம் இருக்காங்க. வந்தாலும் நிம்மதியாக வாழ முடிஞ்சா அந்த அம்மா மேலே சந்தேகமும் ஊர் மக்கள் படுறாங்க, அதனால தீக்குளிக்கிறாங்க.
சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ அவர் ஜாதகம் ராமபிரானுக்கே சுத்த ஜாதகம் அமையலை, நமக்கு எப்படி அமையும்?
ஆமாம்.
இன்னொரு விஷயம், அது சிவபெருமான் எடுத்துக்கோங்க.
ம் ம்
அவங்களுக்கும் பார்வதி தேவிக்கு வராத பிரச்சனையா?
ஆமாம்
ஆனந்த தாண்டம் ஆடிக்கிட்டு இருந்தார், பிரச்சனையாகி ருத்ர தாண்டம் ஆட வச்சிருச்சு அந்த அம்மா.
ஆமாம் ஆமாம்.
இங்கே எல்லா ஜாதகமுமே சுத்த ஜாதகமும் ஒன்றுமே இல்லைங்க. அப்போ இதெல்லாம் என்னத்தை சொல்லுது அப்படின்னா, மனுஷங்க ஒவ்வொருத்தவங்க இதெல்லாம் அனுபவிக்கணும்னு விதி இருந்துச்சுன்னா இதை அனுபவிச்சு தான் ஆகணும்.
ம் ம் ஓகே.
சுத்த ஜாதகம் யாருக்குமே இல்லை உலகத்தில். அப்படி இருந்துச்சுன்னா லைஃபே சுவாரஸ்யம் இருக்காது இல்லைங்களா?
ம் ம் ம்
அப்போ ஒருத்தர் பார்க்குறேங்க, காலகாலத்தில் கரெக்டாக கல்யாணம் ஆகிடுச்சு, டக்கு டக்குன்னு குழந்தை பெற்றாங்க, லைஃப்பில் செட்டில் ஆகிட்டாங்க, போய் சென்று அவர்களே எந்த பிரச்சனையும் இல்லைங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ம் ம் ம்
இங்கே கம்பாரிசன் வரும்பொழுது தான் அது நல்ல ஜாதகமாக கெட்ட ஜாதகமானு வருது இல்லைங்களா?
ஓகே.
இப்போ சுக்கிரன் டேமேஜாக இருக்குன்னு சொல்கிறோம், கல்யாணம் லேட் ஆகுதுன்னு சொல்கிறோம், அல்லது கல்யாணத்துலேயே பிரச்சனை ஆகுதுன்னு சொல்கிறோம்.
ம் ம்
அந்த பொண்ணு வந்து ஒரு வருஷத்தில் இவனை டெவலப் பண்ணி ரெண்டு வருஷத்தில் டெவலப் பண்ணி வே அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போயிடுது.
ம்
இப்போ இது சுத்த ஜாதகமாக இது கெட்ட ஜாதகமா?
எப்படி சொல்கிறது?
இது தோஷமான ஜ சுக்கிரன் தே பிரச்சனையானது தோஷ ஜாதகம் தான்.
ம் ஓகே.
கலத்திரக்காரன் கெட்டுருச்சு அவனுக்கு. கலத்திரக்காரன் கெட்டதுனால தானே சுக்கிரன் டேமேஜ் ஆகுது. அதனால தான் அவனுக்கு முப்பது வயசு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் இருக்குது.
ம்
ஆனால் அந்த பொண்ணு வந்த நேரம் டெவலப் ஆகிடுச்சு இல்லைங்களா? அப்போ எது மைனஸோ அதுதான் ப்ளஸ்ஸாக மாறுதுன்னு நான் சொல்கிறேன் இல்லைங்களா?
ம் ஓகே ஓகே ஓகே.
ஒருவேளை அந்த பொண்ணு ஜாதகத்துலேயுமே கூட செவ்வாய் இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் தோஷம் சொல்கிறாங்க.
ம் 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 ம்
அந்த மாதிரி ஆச்சு அப்படின்னா இவங்களுக்கு லேட்டாக மேரேஜ் ஆகுது, புரிதல் குறைபாடு வருது. ஆனால் ஒரு குழந்தை இருந்து பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ அந்யோன்யமாக இருக்கிறாங்க.
ம் ஓகே.
அதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ இங்கே தோஷமாக பார்க்கக்கூடிய எல்லா ஜாதகமும் பின்னாடி பெரிய லெவலில் டெவலப் ஆகிடுது.
ம் ம் ஓகே.
இப்போ மொனாலிசா ஜாதகத்தை நம்ம சொல்கிறோம், அதுதான் சொல்கிறோம்.
ம் ம்
கும்பம் மேலே ஒரு நாளைக்கு எவ்வளோ மிஞ்சி போனால் விற்றுருக்கும், ஒரு இரநூறுவாய்க்கு முந்நூறுரூவாய்க்கு அதுக்கு லாபம் கிடச்சிருக்கும்.
ஆமாம் ஆமாம்
அது சாப்பிட்டு விட்டு அந்த பொண்ணு பாட்டுக்கு இருக்க வேண்டியதுதான், அந்த அளவில் தான் இருந்திருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சினிமாவில் எடுத்ததையே வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா சம்பளம் வாங்குது.
ஆமாம். ம்
இது எல்லாமே வந்து தன்னுடைய வாழ்க்கையே மாற்றி விட்டுருச்சு இல்லைங்களா? அப்போ ஆரம்பத்தில் அந்த பொண்ணு வந்து எத்தனை நாள் சாப்பிடாம இருந்துச்சோ தெரியாது நமக்கு.
ம். ஆமாம்.
நல்ல சாப்பாடு கிடச்சிருக்காது. பொதுவாகவே நார்த்தில் எவன் நல்ல சாப்பாடு சாப்பிட்றது இல்லை, எல்லாம் சப்பாத்தி தான் தின்னுட்டு இருக்கிறான்.
ம்.
இதில் அந்த பொண்ணு வந்து இன்றைக்கி ஸ்டார் ஹோட்டலில் தங்குற அளவுக்கு மாற்றி விட்டுச்சு இல்லைங்களா?
ம்.
அப்போ ஆரம்பத்தில் தோஷமான ஜாதகம் தான் இன்றைக்கி அதே அதிர்ஷ்ட ஜாதகமாக மாறிடுச்சு.
ம். ம்.
அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, யாரையுமே வந்து தோஷ ஜாதகம்னு தள்ளிவிடவும் வேண்டாம், அதிர்ஷ்ட ஜாதகம் தூக்கி வைக்கவும் வேண்டாம். ஏன்னா கிராஃப் மாதிரி ஏறி ஏறி இறங்கத்தாங்க செய்யும்.
ம். இதில் குருபலமும் ஒரு முக்கியமான பாயிண்டா சார்?
ஆமாங்க, குருங்கிறது ஜாதகருங்க.
ஓகே. ஓகே.
ஆண் ஜாதகம் வந்தாலும் பெண் ஜாதகம் வந்தாலும் குருங்கிறது அந்த ஜாதகர், அந்த செல்ஃப் அவர் யாரோ அவர் தான் அதான் ஜாதகர்.
ம். ஓகே.
அப்போ குரு வந்து கரெக்டாக இருக்கணும்.
ம்.
கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அவர் எந்த விதத்துலேயும் சரியாக வந்துடுறாரு. அங்கே குரு டேமேஜ் ஆகும் பொழுது தான் அவங்க தன்னிலை மறந்து பல வேலைகள் செய்கிறாங்க.
ம். ஓகே.
குரு வக்கரமாக இருக்கும் பொழுது டபுள் மைண்டடாக ஓட்டுறாங்க.
ம். ம். ஓகே.
குருவும் சந்திரன் வரும்போது பார்த்திங்கன்னா அவங்க ஒரு அவமானம் நிறைந்த ஒரு ஜாதகராக, ஒரு ஏதோ ஒரு காம்ப்ளெக்ஸ் மைண்டில் வச்சுக்கிட்டே ஓட்டக்கூடிய ஜாதகராக அவங்க இருக்கிறாங்க.
ஓகே. ம். ம்.
அப்போ குரு ரொம்ப முக்கியங்க. நீங்கள் குரு பலம் அப்படிங்கிறது என்ன சொல்ல வரீங்கன்னா, குரு பார்வை வருதா அப்படின்னு கேட்க வர்றீங்க, அதானே கேட்க வந்தீங்க.
ம். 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
குரு பார்வை அப்படிங்கிறது இருந்தால் தான் அவருக்கு எது ஒன்று நடக்கும் இல்லைங்களா?
ம். ம்.
கல்யாணமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம இங்கே குருவை தான் தூக்கிட்டு வர்றாங்க.
ஓகே.
அதனால தான் குரு பார்க்க கோடி புண்ணியம்னு சொல்கிறாங்க.
ம். ஆமாம்.
அது எந்த குருங்க?
குரு பகவான்.
குரு பகவான் இல்லைங்க.
ஆ.
குரு பகவான் அப்படிங்கிறது ஜோசியத்தில் சொல்கிறது.
ஓகே.
என் மனையின் என் மைண்டில் ஒருத்தர் யாரையாவது குருன்னு வச்சுருப்பேன் இல்லைங்களா, ரோல் மாடல் மாதிரி ஒருத்தர் வச்சுருப்பேன் இல்லைங்களா, அவர்கிட்ட அவர் அவருக்கு நம்மளுடைய லைஃப் ஸ்டைலாகவே இருப்பார்னு வச்சுங்களேன்.
ரோல் மாடல் மாதிரி. ம்.
அவர் நம்ம கூடவே இருப்பார், அவர் பக்கத்தில் இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
ஏதாவது நம்ம போய் கேட்குறோம், சொல்கிறாரு, அல்லது அவரை பார்த்தே நம்ம வந்து கற்றுக்குறோம்.
ம். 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 ம்.
குருக்கிட்ட போய் கற்றுக்காமையே அவர் அவரை ஃபாலோ பண்ணியே டைரெக்டாக சீடர் இல்லாமல் அவரை ஃபாலோ பண்ணியே வர்றவங்களும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லை, ஏகலைவன்லாம் கதை படிக்கிறோம்.
ம். ஓகே. ம். ம். ம்.
இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க அவங்க லைஃப்பில் இருப்பாங்க.
ம்.
அப்போ குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னா அவங்க நம்ம செய்கிற தவறை சுட்டி காட்டி அவங்க சரி பண்ணுவாங்க.
ம்.
குருவும் நம்ம குரு ஜாதகத்தில் இருக்கு இல்லைங்களா, குருவும் அப்படித்தான்.
டீச்சர்ஸ் மாதிரி. ஆ. ஓகே.
நம்ம எங்கெல்லாம் தப்பு பண்ணுறோமோ அங்கெல்லாம் நம்ம பண்ணுற தப்பு தானே நமக்கு வந்து ரியாக்ட் ஆகி நம்ம சரி பண்ணிக்கக்கூடிய ஒரு அறிவை கொடுக்குறது அந்த குரு தானே.
ம்.
அதனால் குரு பலம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே சார். இப்போ வந்து இப்போ லேட் மேரேஜுக்கு வந்து இன்னொரு ரீசன் பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து ஃபேமிலியில் வந்து பிரச்சனைகள் பண்ணுவாங்க. இப்போ ஒரு நல்ல மருமகளை தேடுறேன், நல்ல மாப்பிள்ளையை தேடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க பேரண்ட்ஸே வந்து திருமணத்தை வந்து தள்ளி போட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அவங்க எதிர்பார்ப்பு அதிகமாக வச்சுக்கிறாங்க ஒன்று, அது தப்புன்னு நான் சொல்லலை.
ம்.
நல்ல மருமகள் வேணும் அல்லது நல்ல மருமகன் வேணும் அப்படின்னா அப்படிலாம் உலகத்தில் யாருமே இல்லைங்க.
ம்.
ஏன்னா எனக்கு அப்படியே அக்மார்க் முக்கி முத்திரை பெற்ற மருமகள் தான் வேணும், மருமகன் தான் வேணும்னா அப்படி யாரும் வரமாட்டாங்க.
ம்.
என் ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அப்படித்தானே வருவாங்க.
ம்.
சட்டியில் இருக்கிறத நான் அகப்பைக்கு வரும் இல்லைங்களா?
ஓகே.
நீங்கள் வந்து கெட்டுப்போன பாத்திரத்தில் நான் பீஸாவை தேடுறேன்னா எப்படி வரும்? அதுதானே வரப்போகுது. நான் என்ன கேட்குறேன்னாங்க,
இதில் நல்ல மாப்பிள்ளை நல்ல மருமகள் க்ரைட்டீரியாஸ் என்ன வச்சுருப்பாங்க சார் அவங்க மைண்டில்?
அவங்க ஒரு மைண்டில் ஒன்று வச்சுருப்பாங்க இல்லைங்களா?
ஓகே.
அந்த காலத்து ஆளுங்க வந்து ஏதாவது ஒரு மைண்டு, அந்த காலத்தில் இல்லை, இப்போ இருக்கிற ஆளுகளுமே வந்து மைண்டில் நிறையா பிளான் வச்சுருப்பாங்க.
ம்.
கம்பாரிசன் வச்சுருப்பாங்க.
ஓகே.
அவங்க ஒரு ஒருத்தர் யாரையாவது மைண்டில் வச்சுருப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி என் லைஃப் ஸ்டைல் இருக்கணும் அப்படின்னு.
பார்த்துருப்பாங்க. ஆமாம்.
இன்னொரு விஷயம்,
ம். ம்.
ஒரு பொண்ணு இருக்கிறாங்க, அவங்களோட படித்த ஒரு பொண்ணு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ஓகே.
அவங்களுக்கு ஒரு மாதிரியான லைஃப் ஸ்டைல் அமைஞ்சிருக்கு, ஒரு நல்ல இவங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்க்கா தகர ஓடிடுச்சுன்னா இவ்வளோ விட நான் அதிகப்படியாக நான் இருக்கணும் அப்படின்னு ஒரு தாட்டு, அதுக்காகவே தேடுவாங்க.
ஓகே. ம். ஓகே. ஓகே.
அப்போ இவங்க வாழ்க்கையை அவங்க வாழலை, அடுத்தவங்கள பார்த்து இவளை விட நான் வந்து ஒரு படம் சொன்னால உலக பணக்காரனை விட ஒரு ரூபா அதிகமாக சம்பாதிக்கணும்னு எஸ் ஜே சூர்யா சொல்லுவார் இல்லைங்களா, அந்த மாதிரி இவங்க.
ம். ஓகே. பார்த்து. ஓகே. ம். ஆமாம். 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 ஆமாம்.
அப்போ இங்கே கம்பாரிசன் வரும்பொழுது தான் நல்ல மாப்பிள்ளை, எது எப்படி நல்ல மாப்பிள்ளையோ நல்ல பொண்ணோ வரும். என் ஜாதகத்தில் இருக்கிறது தானே எனக்கு எனக்கு மனைவி வர்றாங்கன்னா என் ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அப்படித்தான் எனக்கானவங்க வருவாங்க இல்லைங்களா.
ம். ஆமாம். ம். ம். ஆமாம்.
அதே மாதிரி அவங்க ஒரு பொண்ணு ஜாதகத்தில் அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் எப்படி இருக்கோ அது நல்லா இருந்தால் நல்ல மாப்பிள்ளை வருவார், அது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா டேமேஜான மாப்பிள்ளை தான் வருவாருங்க.
ம்.
அப்போ தப்பு வந்து அந்த மாப்பிள்ளையோ பொண்ணோ கிடையாது, அவர் ஒரு ஜாதகம் தான் நின்று பேச போகுது இல்லைங்களா.
ம். ஓகே. ம்.
இப்போ ஒருத்தர் வீடு கட்டுறாரு, ஏங்க என் என் ஜாதகப்படி எந்த பக்கம் வாசப்படி வைக்கணும்னு தானே கேட்குறாரு.
ம். ம். ஆமாம்.
அப்போ என்ன அர்த்தம்? என் வாச என் ஜாதகப்படி எப்படி வீடு அமையும் தானே அர்த்தம்.
ம். ஆமாம்.
அப்போ கல்யாணமும் அப்படித்தானே அமையும்.
ஆமாம். கரெக்ட்.
வீட்டுக்கு வரக்கூடிய மருமகளோ மருமகனோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பையனோ பொண்ணு ஜாதகம் தான் முடிவு பண்ணுதே தவிர அவன் நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிறது வந்து ரெண்டாவது.
ம். ம். ஓகே.
அப்போ இங்கே நம்ம என்ன சொல்ல வரோன்னா, அடுத்தவங்களை என் மருமக சரியில்லைங்க அல்லது என் மருமகன் சரியில்லைன்னு குறை சொல்கிறத விட்டுட்டு முதல்ல நம்ம ஜாதகம் சரியில்லை அப்படிங்கிறத முதல் ஒத்துக்கணும்.
ம். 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 ஓகே. ம்.
ஒத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி இவங்க தன்னைத்தானே அவங்க சரி பண்ணிக்கணும்.
ம். ம்.
அப்போ இவங்க தன்னை சரி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களும் சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம். ஓகே சார். தன்னை தானே சரி பண்ணிக்கணும்னா வெயிட் பண்ணணும், அப்படி தானே?
வெயிட் பண்ணணும் ஒன்றுங்க, கிடைச்சதை அக்செப்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் ஆகி போய்க்கிறணும் இல்லைங்களா.
ம். ம். ம்.
எனக்கு ஏழாம் நம்பர் செப்பல் தான் சேரும் அப்படின்னா எனக்கு ஏழாம் நம்பர் செப்பல் தான் எனக்கு சேரும்.
ஓகே.
அதை விட்டு போட்டு எனக்கு எட்டாம் நம்பர் செ செப்பல் பார்க்க நல்லா இருக்குது அப்படின்றதுக்காக நான் அதை மாட்டிக்கிட்டு அலைய முடியாது இல்லையா.
கரெக்ட்.
ஏன்னா எனக்கு முன்னாடி செப்பல் போயிட்டுருக்கும், கரகாட்டக்காரன் படத்தில் தனித்தவள் மாதிரி ஆயிரும்.
ஆமாம். ஆமாம்.
அப்போ வெயிட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒன்று, வர்றதை அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ம். ஓகே சார். இப்போ கடைசியாக ஒரு கேள்வி. இப்போ நீங்களாச்சும் இதுக்கு பதில் சொல்வீங்களான்னு பார்க்கலாம். நைன்டிஸ் கிட்ஸ்க்கு ஒரு தீர்வு நீங்களாச்சும் சொல்லுங்கள் சார்.
நைன்டி சிக்ஸுக்கு என்ன தீர்வு வேணும் கல்யாணத்துங்களா?
கல்யாணம். ஆமாம்.
அதுதாங்க, அவங்க ஜாதகத்தை வாங்கி பார்க்குறோம். அவங்க நிறைய பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, நிறைய பார்த்துட்டாங்க.
ஓகே. ம்.
பொதுவாகவே இந்த நைன்டி கிட்ஸ் எதுக்காக கல்யாணம் ஆகலை அப்படின்னா, நீங்கள் அந்த ஜாதகத்தெல்லாம் வாங்கி பார்த்தீங்கன்னா அப்போ இருக்கக்கூடிய அந்த ஒரு காலகட்டத்தில் கிரகங்கள் வந்து சுக்கிரனோ ராகுக்கு எதோட பெரிய டேமேஜ் ஆகவே இருந்துச்சுங்க நிறைய பேருக்கு.
ம். ம். கிரக நிலைகள். ஓகே. ஓகே.
அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த நைன்டி கிட்ஸ் தான் அப்படின்னா அந்த மே மாதம், ஜூன், ஜூலை இந்த டைமில் பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ராகுக்கு இது ரொம்ப அடி வாங்கியிருந்துச்சு.
ம். ம். ஓகே.
சில இடங்களில் சுக்கிரனே வந்து டைரெக்டாகவே வக்கரமாகியும் பிரச்சனையாக இருந்துச்சு.
ம். ஓகே.
இதனாலேயே அவங்களுக்கு திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்குது. இது கொஞ்ச நாளுங்க.
ம்.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கிறோம்.
ம்.
இதே மாதிரி நம்ம நைன்டிஸ் கிட்ஸ்ன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா.
ம்.
இன்னும் முப்பது வருஷம் கழிச்சு, முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு இதே மாதிரி நம்ம பேசுவோம்.
ஆமாம். ம். ம்.
ரெண்டாயிரத்தி பத்தில் பிறந்தவங்களுக்கும் பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் பிறந்தவங்களுக்கு திருமணம் லேட் ஆகும்.
ம். ஓகே.
நீங்கள் தொண்ணூறில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனை சொன்னீங்க இல்லைங்களா, இதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பிறந்தவங்களுக்கும் வந்து அப்நார்மல் மேரேஜ் நடந்திருக்கும்.
ஓகே. ஆமாம் ஆமாம். ஓகே. ஓகே.
ஏன்னா அப்போ வந்து இவ்வளோ லேட் ஆகலை, ஆனால் அப்நார்மல் மேரேஜ் நடந்திருக்கு.
ம் ம் ம்.
ரொம்ப சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க.
ஓகே. ம் ம்.
மொத்தத்துக்கு திருமணம் அங்கே பேசு பொருளாக இருந்திருக்கு.
ஓகே.
இப்போ எப்படி நைன்டிஸ் கிட்ஸ் முரட்டு சிங்கிள் ஒரு பேசு பொருளாக வச்சுருக்கிறோமோ, அதுலேருந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு நீங்கள் தள்ளி போட்டிங்கன்னா அறுபதுகளில் மேரேஜ் பேசு பொருளாக இருக்குது.
ஓகே. ம். ம். ஓகே.
கூட்டி தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணுறது.
ஓகே.
ஒரு பக்கம் பேசி வச்சுருப்பாங்க, அத்தை பிள்ளைக்கு பேசி வச்சுருப்பாங்க, மாமன் பையன் போய் தூக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணுறது.
ம். ஓகே.
ஒரு டிஸ்டர்பன்ஸான திருமணம் தான் நடந்திருக்கும்.
ம் ம் ம். சரி சரி.
ஒரு ஒரு முப்பது வருஷத்துக்கு ஒருக்க இந்த உலகம் தன்னைத்தானே ரீகால் பண்ணி ரீகால் பண்ணி நான் இருக்கேன்டான்னு சொல்லி நம்ம தலையில் ஓங்கி ஓங்கி அடிச்சுட்டு தான் இருக்குது.
ம். ஓகே.
நமக்கு தான் யாமெல்லாம் மறந்து மறந்து நம்ம வேலையை பார்த்துட்ருக்கோம்.
ஆமாம்.
இப்போ நீங்கள் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி முப்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இதே மாதிரி மேரேஜ் சம்மந்தமாக சில சிக்கல்கள் நடக்கத்தான் செய்யும்.
ஓகே. ம். ஓகே. ம்.
அதனால் நைன்டிஸ் கிட்ஸ் ஏதோ பாவப்பட்டவங்க இல்லை, இது விதி, இப்படி தான் நடக்கும்.
ஓகே.
ஆனால் நடந்துடும் நடந்துடும் கொஞ்சம்.
நடந்துரும்.
இப்போ என்ன நைன்டிஸ் கிட்ஸ் பிறந்த யாருமே கல்யாணம் ஆகாமையாக இருக்குது, முன்ன பின்ன நடந்து தான் இருக்குது.
வெயிட் பண்ண இருக்கிறாங்க. ஆமாம் ஆமாம்.
என்னென்னா இருபத்தி ஏழு வயசு இருபத்தெட்டு வயசுக்குள்ளே நடக்கிறது இப்போ முப்பது வயசுக்கு மேலே ஆகிடுச்சு.
முப்பது வயசுக்கு மேலே ஆகிடுது. ஆமாம்.
ஆமாம், ஆனால் நடக்குங்க.
ஓகே சார், ரொம்ப
அப்போ அவங்கெல்லாம் எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு வர்றதை டக்குன்னு மாட்டிக்க வேண்டியது தான்.
முடிச்சுக்க ரொம்ப சிறப்பு சார். ரொம்ப சிறப்பாக வந்து டிலே மேரேஜ் பற்றி இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க.
ரொம்ப நன்றி.
ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.